HMT Bangalore, HMT Bangalore. Super tackle 2 point. மீண்டும் 15. அடேங்கப்பா, மீண்டும் 15க்கு 15. ஜெயிக்க போவது யார்? கேகேசி கும்பகோணமா? பார்ப்போம். 15க்கு 15. மேல் சென்று விட்டார்கள். HMT Bangalore, HMT Bangalore உள்ள வாங்கப்பா. 7 மேட்ச் எல்லாம் முடிங்க, எல்லாம் போயிடும். இன்னும் சொல்ல முடியாது. அப்பா HMT Bangalore உள்ள வாங்க. என்ன சொல்லுவாங்களே, சாப்பிட்டாங்களா சொல்லு. சார், சாப்பிட்ட பேர் வாங்க சார், சாப்பிட்ட பேர்லாம் வாங்க.
ஆண்கள் அணியர்
The first call, the next men league match, VPKC Vazhapadi Jai Bhavani Chennai. VPKC Vazhapadi Jai Bhavani Chennai, please be ready. First call. VPK Vazhapadi Jai Bhavani, the mental league match, the first match, next match, match between VPKC Vazhapadi Jai Bhavani Chennai. பெண்கள் பகுதியில் ஏவிஎஸ் சேலம் சார் அற்புதமான போட்டி HMT Bangalore அறிமுகமாகிறார்கள். சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் HMT அணியை அறிமுகமாகிறார்கள்.
சண்முகம் இளங்கோ அவர்கள் ஆண்கள் செந்தில் நாட்டாமை அவர்கள் ஆண்கள் அணியினரை அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறார்கள்.
வேல்ஸ் சென்னை.
தமிழ் பத்தரை தமிழ் செல்வன் அவர்களும் ஆண்கள் அணியினரை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வேல் சென்னை அணி அறிமுகமாகிறார்கள். நல்ல உள்ளங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டி தூக்கி வைத்த சிறப்பு விருந்தினர்களுக்கு விழா நன்றி சொல்கிறோம். First call AVS Salem Valluvar Edappadi. Last 3 நிமிஷம் கடைசி. அடே அப்பா, ஜெயிக்க போவது கும்பகோணமா KAKCயா? 17. மீண்டும் ஒரு புள்ளி கும்பகோணம். 18, 18க்கு 23 வெற்றி புள்ளிகள் நெருங்கி விட்டார்கள் கும்பகோணம். ஆளை பார்த்துப்பா, அங்கே பார்த்துப்பா. ஏப்பா, ஏய் ஹலோ ஹலோ, ஏப்பா மாதப்பன், அதை பாருங்க, அங்கே என்ன பாருங்க. சாப்பாடு இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் சாப்பாடு இல்லாமல்
யூடியூப் சேனல் பாருங்க, மார்க் போர்டு அப்புறம் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பாருங்க கொஞ்சம் நல்லா.
தமிழகத்தின் டாப் டீம்,
ஏங்க அந்த கம்பத்தில் கை வைக்க, தயவு செய்து அந்த கம்பத்தில் கை வைக்காதீங்க. அப்புறம் உங்க தலைக்கு மேலே டிவி இருக்காது, எடுக்க மாட்டேங்குது.
தமிழகத்தின் டாப் டீம் சார். இந்த இதுதான் தமிழகத்தின் top team mister Vels University. எங்கு சென்றாலும் பரிசு பெறுகின்ற அணி இந்த அணி. Vels University top team in Tamil Nadu. எங்கு சென்றாலும் பரிசு பெறுகின்ற அணி இந்த அணி. பார்ப்போம். ரவி அப்படி பாடினால் பாயிண்ட், அப்படி பாடக்கூடிய ஒரு சிறந்த ரைடர் ரவி. சண்முகா, சண்முகா, ஒருத்தர் அனுப்பிச்சு விடு. நீ உட்காந்து பாரு, உட்காந்து இவங்க பன்னீர் சாப்பிட்டு நீ தேடி யாரு? நீ போ, போ. HMT Bangalore.
HMT Bangalore, இது HMT Bangalore. 3-1. Vels University 1, HMT Bangalore 1. 3-1. வாங்கப்பா. ஆமா, தனலட்சுமி.
ஆண்கள் அணியினர் HMT Bangalore அணியினரும் வேல்ஸ் காலேஜ் சென்னை அணியினரும் ஆடுகளத்தில் இறங்கி விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். வேல்ஸ் காலேஜ் 3 புள்ளிகளும் HMT Bangalore அணியினர் 1 புள்ளியும் எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
AVS வந்து விட்டார்கள். வள்ளுவர் எடப்பாடி உலாமா. சக்திவேல் குமார் அப்பையா. சக்திவேல் பிரபாகர் நீபா. சக்திவேல் பிரபாகர், சாரி குமார், குமார் அப்பா, குமார் அப்பையா. சக்திவேல் குமார் வா. இந்த சாப்பிட்ட அப்பையா வாங்கம்மா. சாப்பிட்ட ஆஃபீஸ்லாம் வாங்க. சாப்பிட்ட ஆஃபீஸர்ஸ்லாம் வாங்க. மாற்றி ஆள் மாற்றி விடுங்க.
ஆண்கள் பிரிவில் 3, HMT Bangalore 3 வெற்றி புள்ளிகளும் வேல்ஸ் யூனிவர்சிட்டி சென்னை 3 வெற்றி புள்ளிகளும்.
ரொம்ப க்ரௌடா இருக்கு நண்பர்களே, ஃப்ரீயா இல்லைங்க. டேபிள் ஆட்டுறது, இங்க பாருங்க பாட்டு போடுறது, பல பிரச்சனைகள் இருக்குது. பசங்க வேற சாப்பிட போயிருக்காங்க.
குமார் அப்பேர் குமார் கேட்கிறான். வா.
சார், அந்த பொண்ணுக்கு இன்னும் மூணாவது டைம் வந்து இருக்காங்க. வெற்றி பெற்றதுனாலயா?
Sir, last match.
okay okay, வாழ்த்துக்கள் தம்பி.
Kumar Sakthivel,
அந்த அந்த பேனர் மட்டும் கிழிச்சிடாதீங்க குட்டி, கொஞ்சம் அந்த இடத்துல ஜாக்கிரதையா வந்து நின்னுக்காங்க.
Sakthivel.
பாரு, அப்படியே தொங்கிட்டு இருக்குது எல்லாம்.
ஆ போடு. நீ தான் ரெண்டு பேரும் தான் போதும். இந்த டைம் எங்கே போனால் லாஸ்ட் போமா, சரி போம்மா. நான் வரோம், இந்த மேட்ச் வரோம்.
இந்த சாப்பிட போனது யார் பண்ணு வரல? சாப்பிட போனது வரவே இல்லையா? ஏய், தனசி மாற்றி விடுறேன். தனசி மாற்றி மாற்றி விடுறேன்.
இளங்கோ, யாராவது போட்டி தொடங்கிக்கிறது போறாங்க இருந்தாலும் சொல்லுங்க, கீழே அனுப்பிச்சிடலாம்.
It is the first call, the men league match. VPKC Salem, Jai Bhavani Chennai. Saga Devan, the top defender, Sabha Devan. 5 Vels, 3 HMT Bangalore. VPKC Vazhapadi, Jai Bhavani Chennai. Please be ready. Jai Bhavani Chennai. VPKC Vazhapadi, Jai Bhavani men team be ready. First call for you. The next men league match, match between VPKC Vazhapadi, Jai Bhavani Chennai. Please be ready.
சொல்லுங்க sir.
Master students, Pathanur, Phoenix Tiruvannamalai.
AVS
The next women league match, Master student Pathanur, Phoenix Tiruvannamalai.
AVS மாத்தணும் மாத்தணும். அந்த ஸ்கோர் கொடுக்க சொல்லுங்க. ஸ்கோர் போர்டுல
Please be ready.
மாத்த சொல்லுங்க.
அற்புதமாக வெற்றி புள்ளிகளை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Vels University Chennai 7, HMT Bangalore 5, 5க்கு 7.
டீமை சேஞ்ச் பண்ண சொல்லுங்கண்ணா. ஏவிஎஸ் இந்த சைடு மாத்தணும்ண்ணா.
The Vels 7, HMT Bangalore 5.
AVS live OPS
The next round are given VPKC Salem, Jai Bhavani Chennai.
என்ன சாப்பிட போனாங்கன்னா அங்கேயே
The next men league match, the first call, please be ready.
ஏப்பா குரோம்ல என்ன
VPKC Vazhapadi, Jai Bhavani Chennai. The women league match, Master Students Pathanur, Phoenix Thirumalai. First call for you. Please first call.
Sir, அந்த யூடியூப் சேனல்ல பாருங்க, அப்படியே அந்த அப்படி மாத்திக்க சொல்லுங்க பாருங்க, வேற பேர்ல இருக்குது. எடப்பாடி இந்த இடத்துக்கு போடுங்க.
ஸ்கோர் போர்டுல முதல்ல ஸ்வெப் கொடுறா. டேய் சேஞ்ச் பண்றா.
அவங்க போட்டா மாற்ற மாட்டேங்கிறாங்க.
ஸ்கோர் போர்டு இருக்கா இல்லையாடா? பாயிண்ட் போடுறது அதுல கீழே ரைட் சைடு கார்னர்ல கீழே லாஸ்ட்ல என்ன இருக்குது? என்ன இருக்கு?
The next women league match, Phoenix Tiruvannamalai master student Pathanur.
AVS அந்த பக்கம்
Master student Pathanur, please be ready.
ஸ்வாப்னு இருக்கா இல்லையா? மாறிடுச்சா? ரைட், அதை விட்டுரு.
சார் அந்த மாத்தி. ஓகே, இப்ப ரைட் ரைட்.
இப்ப குரோம்ல என்ன இருக்குன்னு பாரு.
AVS Salem score மாத்து. அது ஸ்கோர் மாத்துக்கிறது, ஸ்கோர் மாத்திக்க.
அது பாரு ஏவிஎஸ் இருக்குது, மாத்திருங்க. அவங்களுக்கு என்ன மாத்திருங்க
இந்த ஸ்கோர் போடு.
அதை ஜீரோ பண்ணு.
சார். அந்த டீம் பேர் என்ன? ஏவிஎஸ் இருக்குது.
அதுதான் சார் டீம் பேர் ஏவிஎஸ் தான்.
ஏவிஎஸ்ஆ? Okay okay
4-2. வா வா வா, ஆரம்பி ஆரம்பி ஆரம்பி, டைம் ஆகுது, டைம் இல்லை. Next women league match ஆடிக்கும் first call master students Pathanur Phoenix Tiruvannamalai.
போடு. அவன் சாப்பிட போனான், போனை போட்டு வர சொல்லு. 7 மணி நேரம் சாப்பிட்டு
வா பண்ணு, வா பண்ணுவா, அம்மா டைம் இல்லை, வா பண்ணிருங்க. The men match VPKC Vazhapadi Jai Bhavani Chennai.
Sir, அந்த பாயிண்ட் நோட் பண்ணுங்க. பெண்கள் இது.
5-2. AVS Salem 5, Valluvar Edappadi 3. 6-3. சரியா கரெக்டா? 6-3. தப்புன்னு சொல்லு. 6 புள்ளிகள் ஏவிஎஸ் சேலம், 3 புள்ளிகள். மீண்டும் ஒரு புள்ளி AVS Salem. Once I repeat, students Pathanur, Phoenix Tiruvannamalai. Women team ready பண்ணிக்க. Phoenix Tiruvannamalai 12, 12-6. Vels University 12, 6 HMT Bangalore. அற்புதமான டே அப்பா பாடிக்கொண்டிருக்கின்றார். புலிகள் பார்க்கலாம். எடுப்பாரா கொடுப்பாரா? VPKC Vazhapadi Jai Bhavani left பண்ணாதீங்க சார், ஃபர்ஸ்ட் லேட் பண்ணிட்டீங்க. Don't delay. The next men league match between VPKC Vazhapadi versus Jai Bhavani, the top raider.
14-6, 14 Vels University Chennai, 6 HMT Bangalore.
அவன் சாப்பிட போனான்னா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? போய் அவனை வர சொல்றேன். டப்பி வர சொல்லு. போய் ஆள் இல்லை உட்காந்துக்கிட்டு.
17-7 Vels University Chennai 17, HMT Bangalore 7. களம் ஒன்றில் ஏவிஎஸ் சேலம் 12, 3 Valluvar Edappadi. Second call, the men next big match, VPKC Vazhapadi, Jai Bhavani Chennai. Please be ready. ரெடியா இருக்கு சார், டைம் இல்லை, எங்களுக்கு பார்த்துக்க டைம் இல்லை, குயிக்காக மேட்ச் முடிக்கணும். Jai Bhavani Chennai, VPKC Vazhapadi, the men league match. Women league match, Phoenix
தம்பி சார்,
Master Students Pathanur, Phoenix Tiruvannamalai. 17-7. Vels University Chennai 17, HMT Bangalore 7.
Sir அந்த டிவியில போறது கரெக்டா போட்டுக்காங்க.
18 Vels University Chennai 7 HMT Bangalore. பெண்கள் பகுதியில் ஏவிஎஸ் 22. சார் 19ஆ? ஆமா அம்மா, ஸ்கோர் 19தானா? அம்மா ஸ்கோர் என்னம்மா? 19ஆ? 22-4. அடுத்து ஆட வேண்டிய பெண்கள் அணிகள் Phoenix Tiruvannamalai, Master Student Pathanur. Master Student Pathanur, please be ready.
ஏய் சந்தோஷ், ஏன்டா இப்படி பண்ற? போன முதல்ல பிடுங்கி தூக்கி எறிஞ்சிருவேன் தெரியுமா?
போனை கட் பண்ணிட்டா தோசை ஊத்தி ஊத்தி தந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்
நீங்க போங்க, தோசை ஊத்தி அரை மணி நேரம் தெரியும்.
ஆமாம், ஆள் இல்லை பாரு, போ, ஆள் இல்லை. அவனுக்கு புது பசங்கள்லாம் சொல்லி ஆன் பண்ணுறது கூட சொல்லி கொடுக்க மாட்டேன்.
இங்க நிக்கிட்டா அங்க போட்டா,
ஆன் பண்ணாமல் இந்த மேட்ச்
இங்க நிக்கிட்டா அங்க போட்டா.
மேட்ச் லைஃப். அடுத்த மேட்ச்
Vels 21, HMT Bangalore 9. Vels முன்னிலை. விபிகேசி சேலம் வாழப்பாடி ரெடி பண்ணிப்பா. ஜெய் பவானி சென்னை உடனே வந்து பார்த்துங்க. அற்புதமான புள்ளியை பிடித்தார்கள் வேல்ஸ் வீரர்கள். 23.
என்ன தோசையா?
Second call, the Women League match, a match between Phoenix Tiruvannamalai versus Master Students Pathanur. Be ready. ஆண்கள் பகுதியில் VPKC Vazhapadi versus Jai Bhavani Chennai.
ஒரு பிளேட்டில்
Please be ready.
ஒரு 4 தோசை இல்லைன்னா 4 தோசையா, 4 தோசையும் வாங்கிட்டு கப்பில் 2 கப்பாக எடுத்துக்க, தண்ணி கப்பில் 2 கப்பாக எடுத்துக்க. அந்த கப்பு நிறைய சாம்பாரை ஊற்றி ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு வா. சாவியை வந்து பெட்டு மேலே வச்சுருக்காத, கீழே வச்சுருவாங்க. சாம்பார் ஃபேனெல்லாம் போடாமல் வந்துரு. சாவி அதில் இருக்க ரூம் சாவி எடுத்துகிட்டு போ. நான் பார்த்துக்கிறேன், போ. நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். புரிஞ்சுதா? ரூம் சாவி இருக்குது, எடுத்துகிட்டு போ.
26 ஸ்கோர் பார்த்து போடு. 26க்கு 4.
ஆ சரிதா, சரியா? சாம்பார் கப 2 கப்பில் 2 கப்பு ஒன்று மேலே ஒன்று வச்சு அதில் ஊற்று, அப்போ தான் வழிஞ்சு போகாது. சரியா? ஒரு ஃபுல்லாக எடுத்துக்க. 2 பிளேட் எடுத்து ஒரு பிளேட்டை மூடி வைங்க.
அப்ப முருகா, வேறு பெண்கள் அணி பக்கம் தண்ணி இல்லையா குடிக்கிறதுக்கு? என்ன சேட்னா ஒரு கேனு
சௌந்தர்யா ரெடி ஆயிட்டியா?
இன்னும் முடியல, முடிஞ்சிச்சா
ஆடுனியா? இன்னும் ஆடல. ரெடி ஆயிட்டாரா?
சார்? பெண்கள் அணியில வெற்றி பெற்ற அணியை சொல்லுங்க.
7 சேலம் வெற்றி பெற்றுகிறார்கள். வாழ்த்துக்கள்.
பாயிண்ட்.
நம்ம ஸ்கோர் 27க்கு 4. லாஸ்ட் ஃபைனல் கால். பீனிக்ஸ் திருவண்ணாமலை உள்ளவா?
ஆண்கள் அணி அளவு பறந்து கொண்டிருக்கிறது.
Phoenix Tiruvannamalai master student Sathanur உள்ளவங்க.
Vels Chennai 23, HMT Bangalore 10.
இடத்த காலி பண்ணுங்க. மாதேசன் பத்திரமா சாயா என்ன சாப்பிடுறது? அருமை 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 அருமை.
Tiruvannamalai Phoenix Tiruvannamalai
Vels அணியினர் 23, HMT Bangalore 11.
master Pathanur வா உள்ள வா. மாஸ்டர் சுடர் பத்தனூர் உள்ள வந்துரு. சாப்பிட்டியா கல்தாஸ்? சாப்பிட்டியா? Tiruvannamalai last final call in women league match between Phoenix Master Student Pathanur.
Vels Chennai 23 point, HMT Bangalore அணியினர் 11 பாயிண்ட்.
Malappan.
Vels 23, Bangalore 11. பெண்கள் அணியினரை ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Sir umpire sir. Vels அணியினர் சென்னை 23, HMT Bangalore 14.
பீனிக்ஸ் அணியினர் தயார் நிலையில் உள்ளனர். மாஸ்டர் பொத்தனூர் அணியை விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொத்தனூர் அணியை விரைவாக ஆடுகளத்திற்கு வரவும். ஸ்கோர் போர்டு பாதிதான் தெரிகிறது. Vels University Chennai 23, HMT Bangalore 15.
தாத்தா Bangalore
பெண்கள் அணியினர் ஆடுகளத்திற்கு வரவும்.
சார், கேரளா கொடுங்க. கேரளாவுக்கு அது கொடுங்க.
பீனிக்ஸ் அணியினர் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். தம்பி, அந்த ஸ்கோர் போர்டு ஆட்டாதீங்க, விட்டு விட்டு வருது. ப்ளூ சட்டுக்காரனா ஆட்டினா நின்று போயிருது. அருமை அருமை அருமை, சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டம். AVS 26 Bangalore 15. Phoenix அணியினர் எதிரணியை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றனர்.
ஏமா மாஸ்டர் பத்தனூர் உள்ளவாமா? மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பத்தனூர் உள்ளவா?
மாஸ்டர் பொத்தனூர் அணியினர் விரைவாக உள்ளே வரவும்.
விபிகேசி வாழப்பாடி ஜெய் பவானி சென்னை ரெடியா இருங்க.
பீனிக்ஸ் திருவண்ணாமலை அணியினர்
மாஸ்டர் ஸ்டூடெண்ட், ஸ்டூடெண்ட் மாஸ்டர்
ரெடியாக உள்ளனர். எதிர்பார்த்து கொண்டிருந்த களமிறங்குவதற்காக.
நம்ம Pathanur team, women team, master student Pathanur உள்ள வந்து ப்ளீஸ் வந்து விட்டார்கள்.
அருமை அருமை அருமை.
உள்ள வாங்க. Master student Pathanur,
Pothanur team எங்க sir?
Pathanur the last final call for you. Kumar, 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 Pathanur women team.
வாங்க. பெண்கள் அணியில பொத்தனூர் டீம் எங்கப்பா? ஆடுகளத்திற்கு வரும். ஆண்கள் அணியினர் விரைவாக ஆடுகளத்திற்கு வரவும்.
தோல்வி காணாத மனிதன் முழு மனிதன் அல்ல என்றார் அறிஞர் அரிஸ்டாட்டில். உங்கள்